யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். வேண்டினுண்டா துறக்கத் துறந்தபின் ஈண்டியற் பாலபல. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியா வெல்லாம் ஒருங்கு. இயல்பாகும் நோன்பிற் கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. மற்றும் தொடர்பாடவென்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க் குடம்பு மிகை. தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர் அம்மா திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் ஒருவருக்கும் மேலும் கண்காணிப்பு நெறியாளர்களாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் உயர் திரு எஸ் ஆர் கே ஜாஃபர் சதிக் ஐயா அவர்களுக்கும் திரு விக்டர் ஆலஞ்சி ஜான்சன் அவர்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. நன்றி, வணக்கம்.